அட என்னப்பா இது, இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணவுடனே பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்காம இருப்பாங்கன்னு பார்த்தா பாகிஸ்தானுக்கு இப்படி மொத்தமாக தண்ணியை திறந்து விட்டுட்டாங்களே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு பல்வேறு விதத்தில் பதிலடிகள் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ வந்து பாகிஸ்தானில் என்ன இருக்குது அப்படின்னா, பாகிஸ்தானில் உள்ள முசாஃபராபாத் அப்படின்ற பகுதியில் பாகிஸ்தான் வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே சேஃபான பொசிஷனுக்கு வந்து போங்க, உயர்ந்த இடத்துல போய் வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்த மாதிரி உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே தாங்க பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. இப்போ எங்கள் நாட்டில் வெள்ள அபாயம் இருக்குது அப்படின்னா இதுக்கு காரணமே இந்தியா பண்ண தப்பு தான். ஏன்னா இந்தியா தான் இந்த விஷயத்தை பிளான் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பல நதிகள் வந்து ஓடுது. இதில் வந்து ஜீலம் நதியை இந்தியா வந்து சொல்லாமல் கொள்ளாமல் திறந்து விட்டுட்டாங்க. அவங்க திறந்து விட்டதுக்கப்புறம் எங்ககிட்ட எந்த விதமான இன்டிமேஷனுமே கொடுக்கல. இப்போ இதனால தான் எங்கள் நாட்டில் பெரிய வெள்ள அபாயம் வந்து இருக்குது. இப்போ எங்கள் நாட்டில் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னா இதுக்கு காரணமே இந்தியா தான் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தெலாம் நம்ம வேணும்னேலாம் வந்து பண்ண மாட்டோங்க. இந்தியா அந்த மாதிரி பண்ணுற ஆளே கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி சிந்து நதி ஒப்பந்தம் வந்து இருந்துச்சு. அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம இந்தியா எது பண்ணாலுமே நம்ம டேட்டா வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே வந்து இருப்போம். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பல நதிகள் வந்து ஓடுது. அதில் வந்து எந்த நதியை திறந்து விடுறோம், எந்த நதி நீரை வந்து திறந்து விட போகிறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த டேட்டா வச்சு பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்க, இந்தியா இவ்வளோ தண்ணியை திறந்து விடுறாங்க, அப்போ நம்ம வந்து இவ்வளோ தண்ணியை காலி பண்ணணும் அப்படின்னா தான் எல்லாமே சரியாக வரும் அப்படின்னு அந்த டேட்டாக்கு தகுந்தாப்புல அவங்களும் வந்து செயல்படுவாங்க. ஆனால் இப்போ தான் சிந்து நதி ஒப்பந்தத்தையே ரத்து பண்ணிட்டோமே, இப்போ எதுக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு போய் எல்லா விதமான டேட்டாஸையும் ஷேர் பண்ணணும்? அதனால் நம்ம இந்தியா என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ எந்த விதமான டேட்டாஸையும் ஷேர் பண்ணுறதில்ல போல. இதனால தான் பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. ஏதோ அவங்க குத்து மதிப்பாக தண்ணியை வந்து திறந்து விட வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்கு. இப்போதாங்க இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணது எவ்வளோ முக்கியம்னு புரியுது. ஏன்னா இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணும்போது இங்குள்ள ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஏன்பா இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்காம நம்மளால இருக்க முடியுமா, நம்மக்கிட்ட என்ன டேம் ஃபெசிலிட்டிஸாக இருக்கு, பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது கொடுத்து தான் ஆகணும், இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் பேசிட்டு இருந்தாங்க.
ஆனால் பாருங்க, இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்காம இருக்கிறதா முக்கியம், பாகிஸ்தானுக்கு நம்ம டேட்டா கொடுக்காம இருக்கிறதா முக்கியம். இப்போ பாகிஸ்தானுக்கு நம்ம டேட்டா கொடுக்காம இருக்கிறனால பாகிஸ்தான் நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தாங்க வந்து இருக்கும். ஏன்னா வறட்சி காலத்தில் கிடைக்க வேண்டிய தண்ணி அவங்களுக்கு கிடைக்காது. அதுவும் தண்ணி ஓவர் ஃப்ளோவாக வரும்போது எவ்வளோ தண்ணி வருது, எப்படி வருது அப்படின்ற விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. இதனால பாகிஸ்தான் மிகப்பெரிய குழப்பத்தில் வந்து இருப்பாங்க. இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் திருந்தி ஐயோ நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி இந்தியா காலில் வந்து விழுந்து சரணடைஞ்சிட்டா பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு இல்லை இல்லை நாங்கள் பயங்கரவாதிகளை தூண்டி விடுறத தூண்டி விட்டுட்டு தான் இருப்போம் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து பழைய பஞ்சாங்கத்தை கையில் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இன்னும் இந்தியா கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு விழுக வேண்டிய பதிலடிகள் நிறைய வந்து இருக்கும். இதுக்கப்புறம் பாகிஸ்தானா திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.